ஜூலை பதினேழு புனித அலெக்சியூஸ். ரோமையில் நான்காம் நூற்றாண்டில் பிறந்தவர் அலெக்சியூஸ். செல்வ செழிப்பு மிக்க யுபேமியூனுஸ் என்பவரின் மகன் இவர். ஏழை எளியவர்கள் மேல் தீராத பாசமுள்ளவர்கள் இவர்கள். இவர்களின் வீட்டில் எப்போதும் மூன்று உணவு மேசைகள் தயாராக இருக்கும். ஏழைகள், திருப்பயணிகள், நோயாளிகள் தங்கள் பசி போக்குவதற்காக இந்த வீட்டிற்கு எப்போதும் வந்து செல்வார்கள். மனிதர்கள் வழியாக கடவுளை பார்ப்பதே இவருடைய ஒரு பார்வையாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ரோமை நகரில் ஒரு முறை திருத்தந்தை அவர்கள் திருப்பலி நிறைவேற்றி கொண்டிருந்தார். அப்போது ஒரு குரல் கேட்டது, கடவுளின் மனிதரை நீங்கள் பாருங்கள், அவர் உரோமைக்காக ஜெபிப்பார், அவருடைய மன்றாட்டிற்கு நான் செவிமடுப்பேன், அவர் வரும் வெள்ளி அன்று இறப்பார் என்று கூறியது. அந்த நபர் யார் என்று தெரியாமல் எல்லாரும் ஆவலுடன் வெள்ளிக்கிழமைக்காக காத்திருந்தார்கள். தம்மை பற்றிய குறிப்பு ஒன்றை எழுதி அதனடியில் கையெழுத்து போட்டு வைக்குமாறு கடவுள் அலாக்சியூஸை தூண்டினார். அவரும் அப்படியே செய்தார். வெள்ளிக்கிழமை வந்தது. அலாக்சியூஸும் இறந்தார்.